அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 1709வது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாய் டிசம்பர் 4ஆம் தேதி புதன்கிழமையை காணும்படி கிருபை பாராட்டியிருக்கிறார். அவருக்கே மகிமை உண்டாவதாக. தொடர்ந்து இந்த காலை மன்னா ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். தினசரி இதில் வருகின்ற வார்த்தையை கவனியுங்கள். அது மாத்திரமல்ல, அந்த வார்த்தையை அறிக்கையிட்டு ஜெபியுங்கள். தேவன் நிச்சயமாய் வார்த்தையின் வல்லமையால் உங்களுக்கு கிரியை செய்வாராக. இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், தற்பொழுது பலவீனமாய் இருக்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்க வேண்டும். இந்த இயற்கையுடைய மாற்றத்தின் நிமித்தம் அநேகர் பலவீனப்பட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு கர்த்தர் நல்ல சுகத்தையும் பலத்தையும் கொடுக்கும்படியாக, சரீரம் முன்னேற்றம் உண்டாகும்படியாக ஜெபிப்போம். ஒருவேளை அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருப்பாங்கன்னா அது அவங்களுக்கு ஒத்து போகும்படியாக ஜெபிப்போம். பலவீனமானவர்களுக்கு தேவன் நல்ல சுகத்தையும் பலத்தையும் கர்த்தர் கொடுப்பாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 68ஆம் அதிகாரம் 6வது வசனம். தேவன் தனிமையானவர்களுக்கு வீடு வாசல் ஏற்படுத்தி. எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது தனிமையானவர்களுக்கு வீடு வாசல் ஏற்படுத்தி. ஒரு வீடு வாங்குவதற்கு நல்ல சம்பாத்தியம் பண்ணி பணத்தை சேர்த்து வச்சு ஒரு இடத்த வாங்கலாம், அதுக்கு பிறகு வீடை கட்டலாம். ஆனால் சில நேரங்களில் இப்படிப்பட்ட வசதி வாய்ப்பு இல்லாதவங்க எவ்வளோதான் உழைச்சாலும் அந்த வருமானம் என்னுடைய அன்னாடு காட்சிக்கே காண மாட்டுக்கு, எப்படி சேர்த்து வைக்க அப்படின்னு சிலர் யோசித்து கொண்டு இருப்பாங்க. சொந்த இடம் வீடு இல்லாமல் கஷ்டப்படுவாங்க. சிலர் இடத்தை வச்சு வீடு வாசலை உண்டாக்க முடியாமல் கஷ்டப்படுவாங்க. ஆனால் வசனம் சொல்லுது, தனிமையானவர்களுக்கு வீடு வாசலை கர்த்தர் ஏற்படுத்துகிறாரா. ஒருவேளை கணவரால் கைவிடப்பட்ட சூழ்நிலை இருக்கலாம், ஒருவேளை உங்கள் குடும்பத்தில் பிள்ளைகளால் கைவிடப்பட்ட சூழ்நிலை இருக்கலாம், ஒருவேளை மனைவியால் கைவிடப்பட்ட சூழ்நிலை இருக்கலாம், உற்றார் உறவினரால் கைவிடப்பட்ட சூழ்நிலை இருக்கலாம். நீங்கள் ஒரு தனிமையை உணர்ந்து கொண்டு இருக்கலாம், ஒரு தனி மரத்தை போல இருக்கலாம். நான் உழைக்கிறது தான் எனக்கு கிடைக்கி, எனக்கு எந்த சப்போர்ட்டும் இல்லை, யாரும் என்னை தூக்கிவிட ஆள் இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் குழம்பி கொண்டு இருப்பீங்கன்னா நிச்சயம் கர்த்தர் உங்களுக்காக இருக்கிறார். ஒரு தகப்பன் இருந்து என்னெல்லாம் ஒரு பிள்ளைக்கு செய்வாரோ, அதெல்லாம் தேவன் உங்களுக்கு செய்வார். இந்த மாசமே ஆண்டவர் வாக்குத்தத்தம் நமக்கு பண்ணியிருக்கிறார், நான் உங்களை திக்கற்றவர்களாக விட மாட்டேன் என்று சொல்லி. எனவே நீங்கள் ஒரு தனிமை அல்ல, உங்களோடு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இருக்கிறார் என்பதை எப்பவும் உணர்ந்து கொள்ளணும். உங்களுக்காக யாவையும் செய்வேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். இன்னைக்கு உங்க குடும்பத்துல உங்களுக்கு ஒரு சொந்த இடமோ வீடோ இல்லாம இருக்கலாம். ஆனா நீங்க ஜெபித்தா நிச்சயம் கர்த்தர் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவாராம். பல ஆண்டுகளுக்கு முன்பதாக எங்களுடைய திருச்சபைக்கு ஒரு அம்மா வந்தாங்க. அவங்களுக்கு யாருடைய சப்போர்ட்டும் கிடையாது. அவங்க உழைச்சாதான் அவங்களுக்கு காசு. ஆனால் அவங்க எவ்வளோ உழைச்சாலும் இடம் வாங்க முடியாது, வீடு கட்ட முடியாத சூழ்நிலை. ஆனால் ஆண்டவருடைய விஷயத்தில் ஒவ்வொரு வாரம் சபைக்கு வருவதில், சபையின் ஊழியங்களில் ஈடுபடுவதில் ரொம்ப அக்கறையாக செயல்பட்டார்கள். அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்க பிள்ளைகளை எல்லாத்தையும் திருமணம் பண்ணி கொடுத்தாங்க. அதற்கு முன்பதாக அவங்க ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணாங்க. ஆண்டவரே எனக்கு சொல்லி ஒரு இடத்தையும் வீட்டையும் தாங்க சொல்லி, அதன்படி ஆண்டவர் அவங்களுக்கு இடத்தையும் வீட்டையும் கட்டுவதற்கு அது கிருபை பாராட்டினார். அதை பார்த்து நாங்கள் ஆச்சரியப்பட்டோம். தேவன் இப்படியும் செய்வார்னா செய்வார். வசனம் தான் சொல்லுது, தனிமையானவர்களுக்கு வீடு வாசலை ஏற்படுத்துகிறார் சொல்லி. இன்னைக்கு உங்க குடும்பத்துல கூட எனக்கு ஒரு நல்ல ஒரு வீடு இல்லை எங்கள் குடும்பம் தங்குவதற்கு அப்படின்னா நிச்சயம் ஏற்படுத்துவார். சிலருக்கு எல்லாம் இருக்கும், சமாதானம் இருக்காது. அந்த சமாதானத்தையும் கர்த்தர் கொடுப்பார். வேதத்துல வாசிப்போம் என்று சொன்னால் சங்கீதம் 10:14 ஏழையானவன் தன்னை உமக்கு முன்பாக ஒப்புவிக்கிறான். ஒரு ஏழை இருக்காங்கன்னா, ஒரு கஷ்டப்படுறவங்க இருக்காங்கன்னா, அவர்கள் தங்களுடைய நிலைமையை ஆண்டவர்கிட்ட சொல்றாங்களாம். அப்ப ஆண்டவர் கேட்டு என்ன செய்வார்? அவங்களுடைய பிரச்சனைகளை தீர்வு கொடுப்பாரு, அவங்க தேவைகளை சந்திப்பார், அற்புதமாக நடத்துவார். அதே போல சொல்லப்பட்டிருக்கிறது, திக்கற்றவர்களுக்கு தகப்பனா இருக்கிறாராம். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில நான் ஒன்றும் இல்லாத சூழ்நிலையில இருக்கிறேன், பலருக்கு செய்து செய்து என்ன பிரயோஜனம், எனக்குன்னு ஒன்று சேர்க்கலையே, எனக்குன்னு ஒரு வீடு வாசல் கூட உண்டாக்கலேன்னு சொல்லி கஷ்டப்பட்டு கொண்டு வந்தா நிச்சயம் கர்த்தர் உங்களுக்கு தரப்போகிறார். நீங்க அந்த வீட்டில் உட்கார்ந்து தேவனை ஆர்ப்பரிக்க போறீங்க. இந்த வசனத்தை அறிக்கை பண்ணி ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே எனக்கு வீடு வாசலை ஏற்படுத்துங்க. ஒருவேளை எங்களுக்கு தான் நல்ல வீடு வாசல் இருக்க அப்படின்னா வீடு வாசல் இல்லாதவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. நீங்க வெளியே போகும்போது உங்க ஆஃபீஸ்க்கோ எங்கே போனாலும் வீடு இல்லாதவங்களை பார்த்து அவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. இந்த மழை காலங்கள் அவங்களாம் எவ்வளோ பாதிக்கப்படுவாங்க தெரியுமா? மனசு எவ்வளோ வேதனை இருக்குது தெரியுமா? அவங்க சொல்லுவாங்க, என்னுடைய காலத்தெல்லாம் கழித்துட்டேனே, ஆனா ஆண்டவர் ஏற்படுத்தி தருவார், உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை உயர்த்துவார், உங்களை திக்கற்றவர்களாக விடமாட்டார். குடும்பங்களின் அஸ்திபாரம் இயேசு. அந்த இயேசு கிறிஸ்து நமக்கு நல்ல தகப்பனா இருக்கிறபடியால் வீடு இல்லாதவர்களுக்கு அவர் ஏற்படுத்தி தருகிறவராயிருக்கிறார். கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, நீர் பேசின உம்முடைய வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். இந்த காலை மன்னா செய்தியோடு இணைந்து கவனித்து ஜெபித்து கொண்டிருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறேன். இவர்களுக்கு நல்ல ஒரு இடம் இல்லைன்னா இடத்தை கொடுங்க. இடம் இருந்து வீடு கட்ட முடியலன்னா அதுக்கு வேண்டிய உதவிகளை கர்த்தர் கொடுங்கப்பா. பிள்ளைங்களுக்கு வீடு வாசலை ஏற்படுத்தி அழகாக அதை குடியேற உதவி செய்வீராக. சிலர் வீடு கட்டி கொண்டு இருப்பாங்கன்னா பணம் இல்லாமல் கஷ்டப்படுவாங்கன்னா ஆண்டவர் ஸ்தோத்திரம், அந்த பண தேவையை கர்த்தர் சந்திப்பீராக. எப்படியாவது வீடு கட்டி முடிக்கப்பட உதவி செய்வீராக. விசேஷவனமாய் பிறந்த நாள் திருமண நாளை நினைவு கூறுகிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. அவங்க வாழ்க்கையில நீர் வாளாக்காமல் தலையாக்குவீராக, கீழாக்காமல் மேலாக்குவீராக ஜெபிக்கிறேன். இந்த நாள் முழுவதும் உங்களுடைய கரம் இருந்து எங்களை நடத்தட்டும். கர்ப்பகால ஸ்திரீகளுக்கு ஜெபிக்கிறேன். குழந்தைக்கு வேண்டிய வளர்ச்சி, நல்ல சுகப்பிரசவமாய் குழந்தை பெற்றெடுக்க உதவி செய்யுங்க. தேவ கிருபை ஆளுகை செய்யட்டும். இயேசுவின் மூலம் ஜெபங்களும் ஜீவனும் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.